சாகரமே அதன் தெப்பமும் நீ, மாய இருளும் நீ, அருள் தெரிக்கும் வெளிச்சமும் நீ. உன்னை உண்டென்பார் இல்லையென்பார் அவர்களுக்கும் தாய் நீ, தந்தையாம் பரமனின் பாதியே அகிலத்தின் ஆதியே பாலா நீயே வாழ்வின் கதி. பாடலின் பொருள்: சாகரமே அதன் தெப்பமும் நீ, அதாவது இந்த வாழ்வெனும் மாய சாகரமாய் இருப்பவளும் அம்பிகைதான். அவளின் அனுகிரகமே மனிதர்களாய் நாம் பிறந்ததும் நம்மை சூழ்ந்து உள்ள சுற்றத்தார்களும் அவளின் அனுகிரகமே ஆகும். அவர்கள் நல்லோர்கள் ஆனாலும் சரி, நல்லோர்கள் அல்லாதவர்கள் ஆனாலும் சரி, அது அனைத்துமே தாயாரின் அருள் நிலை ஆகும். அது அனைத்துமே தாய்தான். அவர்களை பற்றி புரிய வைத்து அவர்களின் நடுவிலே நம்மையும் வாழ வைத்து கொண்டிருப்பவளும் நம் தாய்தான். அதனால்தான் சாகரமே, அதாவது வாழ்வெனும் மாய சாகரமும் அவள்தான், புத்தி எனும் தெப்பமும் அவள்தான். புத்தி இருப்பவர்கள் தாயை இறுக பற்றி கொள்வார்கள் என்பது குறிப்பு. மாய இருளும் நீ, அருள் தெரிக்கும் வெளிச்சமும் நீ. மாய இருள், இங்கே மாய இருள் என்பது சக்தி வழிபாட்டில் அதீதமாக பரவி வருவது இந்த பில்லி சூனியம் வைப்பது போன்ற வேதத்தில் நான்கு என சொல்லப்படக்கூடிய அதர்வண வேதத்தில் வரும் மாயாவாதத்தை குறிக்கிறது. மாய இருளும் நீ, அதாவது காளி தேவி வழிபாடு செய்பவர்கள் நல்ல ஞானி ஆவார்கள். ஆனால் அதிலும் விதிவசமாக தீய ஆவிகளுக்கு ஆட்பட்டு அந்த ஆவிகளுக்கு ஆவிகளை கட்டுப்படுத்துகிறேன் என சொல்லி அழிந்து போபவர்களும் உண்டு. அப்பேற்பட்ட மாய இருளும் அவள்தான், அருள் தெரிக்கும் வெளிச்சமும். அப்படி இறந்து போனவர்களுக்கும் அடுத்த ஒரு பிறவி கொடுத்து அவர்களை பெரிய ஞானியாக்கி அவர்களை வாழ வைப்பதும், அதாவது பெரும் குருவாக வாழ வைப்ப வாழ வைக்கும் தாயும் அவள்தான். அதான் மாய இருளும் நீ, அருள் வெளிச்சமும் நீ. உன்னை உண்டென்பார் இல்லை என்பார் அவர்களுக்கும் தாய் நீ. ஆலயத்தில் ஒரு சக்தியின் ஆலயத்திலே ஒரு திருடன் என்ன செய்கிறான் என்றால், அந்த உண்டியலில் உள்ள காசை எடுத்து சென்று விடுகிறான். அப்பொழுது அந்த அருள்வாக்கு சொல்லப்படுகிற அந்த ஆலயத்தில் அருள்வாக்கு கேட்கிறார்கள். அப்பொழுது தாய் சொல்கிறாள், மகனே, நீயும் எனக்கு ஒரு மகன்தானடா, அவனும் எனக்கு ஒரு மகன்தானடா என்று சொல்கிறாள். ஆனால் களவாடியதற்கு தண்டனையும் உண்டு, அவன் திருந்த ஒரு வாய்ப்பும் உண்டு என்று கூறுகிறாள். உண்மை அதுதான். நாம் ஒரு பிழை செய்கிறோம் என்றால் அன்னை திருந்த வாய்ப்பு தருகிறாள், திருந்தாவிட்டால் திருந்த வைக்கிறாள் என்பதே வாழ்க்கை சொல்லித்தரும் உண்மையாகும். தந்தை தந்தையாம் பரமனின் பாதியே அகிலத்தின் ஆதியே பாலா நீயே வாழ்வின் கதி. ஆதி பரமேஸ்வரனின் அர்த்த பா அர்த்த பாகத்தில், அதாவது சரிபாதியாக அம்பிகையே வீற்றிருக்கிறாள். அது மட்டுமல்ல, ஆதிசங்கர் என்ன சொல்கிறார் என்றால், சிவபெருமானின் ஆதி பாதி உடலை வாங்கிய நீ அவர் முழு உடலையும் ஆக்கிரமித்து விட்டாய் போல என்று போற்றி கொண்டாடுகிறார். அப்பேற்பட்ட தாயே உலகத்திற்கு ஆதியாக ஆதி தாயாக இருக்கிறாள். அந்த ஆதித்தாயே மழலை வடிவத்தில் பாலா என்று அனுகிரகம் செய்கிறாள். அப்பேற்பட்ட பாலையே நீயே வாழ்வின் கதி, அதாவது வாழ்க்கை நல்ல முறையாக வாழ்ந்து அம்பிகையிடம் சேர்வதற்கு நீயே பாதையாகவும் நீயே கதியாகவும் இருக்கிறாய் என்கிறது இந்த பாடல். நன்றி, வணக்கம்.